அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கும் புதனை அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. வெளிநாட்டு பயணங்களின் மூலம் தொழிலுக்கு தேவையான உதவிகளை திரட்டுவீங்க. வியாபாரத்திற்கு எதிராக இருந்த போட்டிகளை தகர்த்து எறிவீங்க. சந்திரனின் சஞ்சாரங்களால் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வந்தாலுமே பொருளாதார ஏற்றத்தை கொண்டு வரும். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் சிக்கல்களை கடந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். புதன் 12ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் கல்வியில முன்னேற்றம் காண்பாங்க. படிப்புக்காக அதிக செலவு செய்வீங்க. குரு 12ஆம் இடத்துல இருக்காரு. கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். இல்லையெனில் வேலை இழக்கும் நிலை உருவாகும். அரசு ஊழியர்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். சுக்கிரன் 2 1ஆம் இடத்துல இருக்கிறாரு. பேசி வைத்த திருமணங்களை நீங்க தள்ளி போகலாம். கலைத்துறையினருக்கு சில சிரமங்களை எதிர்கொள்ள நேருவாங்க. சனி 9ஆம் இடத்துல இருக்காரு. வாகனங்களில் செல்லும் போது இருமடங்கு எச்சரிக்கை தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ராகு 10ஆம் இடத்துல இருப்பதால பெரிய மனிதர்களின் சந்திப்பால் தொழிலுக்கு தேவையான உதவிகளை நீங்க பெறுவீங்க. கேது 4ஆம் இடத்துல இருக்காரு. கோவில் காரியங்களுக்கு நிதி உதவி செய்வீங்க. கோவில் திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை வாடகை வீட்டில் இருந்தால் கூடுதல் வசதியுடன் உங்கள் விருப்பப்படி வேறு வீட்டுக்கு மாறுவீங்க. சொந்த வீடாக இருந்தால் அதன் பணிகளை நீங்கள் செலவுகள் வர வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கையிருப்பை குறைக்கும் எனின் வீடு மாற்றம் உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இன்பத்திற்கு குறைவு இருக்காது. சிலருக்கு சருமத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தமான ஆயுதங்களையும் வேலையில் சற்று கவனமுடனும் கையாள வேண்டும். பெண்கள் அலுவலக வேலையுடன் வீட்டு வேலையும் சேர்த்து கூடுதல் சுமை உண்டாகக்கூடியதாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமாக காலமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி காலை மாலை 2 வேளைகளிலும் நீங்கள் வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை நீங்கள் மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமானை வழிபடுவதும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பிடித்தமான உணவுகளை நெய்வேத்தியமாக செய்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் வாரத்தில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல விதத்தில் சிறப்பானதாகவும் வெற்றி கிடைப்பதற்கு உரிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. உங்களின் உடல்நிலையில் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாதகமான சூழல் நிலவும். இந்த வாரத்தில் தொழில் தொடர்பான குழப்பங்கள் தீரும். கடினமான சூழ்நிலைகளும் நீங்கள் ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவும் உதவியும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை நீங்கள் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழிலில் நீங்கள் அதிக லாபம் கிடைக்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு உங்களின் 10ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் இத்தகைய சூழ்நிலைகளில் இந்த வாரம் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பல முக்கியமான மற்றும் நேர்மறையான மாற்றங்களை காணக்கூடியதாக இருக்குது. அதே நேரத்தில் உங்கள் பங்கில் சிறிய முயற்சியால் உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம் மற்றும் உங்கள் மனம் மற்றும் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்குது. கிரகங்களின் நிலைப்பாட்டின்படி இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு நிதி கண்ணோட்டத்தில் சராசரியை விட கூடுதல் முடிவுகளை எடுக்கக்கூடும். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை வாடகை வீட்டில் இருந்தால் கூடுதல் வசதியுடன் உங்கள் விருப்பப்படி வேறு வீட்டுக்கு மாறுவீங்க. சொந்த வீடாக இருந்தால் அதன் பணிகளை நீங்கள் செலவுகள் வர வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கையிருப்பை குறைக்கும் எனின் வீடு மாற்றம் உங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இன்பத்திற்கு குறைவிருக்காது. சிலருக்கு சருமத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் சம்பந்தமான ஆயுதங்களையும் வேலையில் சற்று கவனமுடனும் கையாள வேண்டும். பெண்கள் அலுவலக வேலையுடன் வீட்டு வேலையும் சேர்த்து கூடுதல் சுமை உண்டாகக்கூடியதாக இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமாக காலமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி காலை மாலை இரண்டு வேளைகளிலும் நீங்கள் வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை நீங்கள் மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை முருகப்பெருமானை வழிபடுவதும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு பிடித்தமான உணவுகளை நெய்வேத்தியமாக செய்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் மாதம் இரண்டாம் வாரத்தில் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல விதத்தில் சிறப்பானதாகவும் வெற்றி கிடைப்பதற்கு கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. உங்களின் உடல்நிலையில் சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாதகமான சூழல் நிலவும். இந்த வாரத்தில் தொழில் தொடர்பான குழப்பங்கள் தீரும். கடினமான சூழ்நிலைகளும் நீங்கள் ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவும் உதவியும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்தவரை நீங்கள் மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சாதகமான நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழிலில் நீங்கள் அதிக லாபம் கிடைக்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை மிருக சிரிசம் நட்சத்திரத்தில் 3, 4ஆம் பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தில் 1, 2, 3ஆம் பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தில் 1, 2, 3ஆம் பாதங்களிலும் பிறந்தவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை பொதுவாக இவர்கள் உயரமான தோற்றமும் சதைப்பிடிப்பு இல்லாத ஒல்லியான உடலமைப்பும் நீள்வட்ட முகமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் எதையாவது சிந்தித்து கொண்டே இருப்பாங்க. இந்த சிந்தனையை செயல்படுத்த வேண்டும் என்று என்பாங்க. அந்த சிந்தனையுடன் மற்றவர்களுடன் அறிவுரையை கூறுபவர்களாக இவர்கள் இருப்பாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல தங்களுடைய குணத்தை மாற்றிக்கொண்ட கூடியவர்கள். இவர்களுடைய நெருங்கி பழகுவர்களுக்கு மட்டுமே இவர்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் யாருக்கும் அடிபடியாத தன்மை இவர்களிடம் காணப்படும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையில இருந்து துல்லியமாக செயல்பட்டு அந்த பிரச்சனைகளுக்கு வழிவகுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் பம்பரம் போல சுழன்று வேலை பார்க்கவும் கூடியவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.